Periyazhvar திருமொழி முதல் பத்து எட்டாம் பதிகம் இரண்டாம் பாசுரம். செங்கமலப்பூவில் தேனுண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப சங்கு வில்வாள் தண்டு சக்கரமேந்திய அங்கைகளாலே வந்தச்சோ வச்சோ ஆரத்தழுவா வந்தச்சோ வச்சோ. பாசுர விளக்கம். செந்தாமரை பூவில் தேனை குடிப்பதற்காக அந்த பூவின் மேல் மொய்க்கின்ற வண்டுகளைப் போலே உனது கூந்தல் மயிர்கள் வந்து உனது பவளம் போல் செந்நிறமான உன்னுடைய வாயில் மொய்த்து கொள்ளும்படி ஓடி வந்து பஞ்ச ஆயுதங்களை தரித்து கொண்டுள்ள அழகான உன்னுடைய கைகளாலே திருப்தி உண்டாகும்படி என்னை நன்றாக தழுவ வேணும் என்று பிரார்த்திக்கிறாள் கண்ணனை யசோதை.